சேலத்தில் திமுகவின் இளைஞரணியின் 2வது மாநில மாநாடு தொடங்கியுள்ளது. அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
லட்சம் சதுர அடி பரப்பளவில் அமைக்கப்பட்ட மிக பிரம்மாண்ட
வந்துவிட்டார். வாழ்க வாழ்க வாழ்கவே, தந்தை பெரியார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அறிஞர் அண்ணா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, டாக்டர் கலைஞர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பேராசிரியர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் தளபதி வாழ்கவே.
தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த மாநிலங்களுக்குமான வழிகாட்டி, நம் மாபெரும் நம்பிக்கை, நம் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். உங்களின் கரவொலிகளால் இந்த அரங்கம் அதிரட்டும்.
இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடிமேடைக்கு வந்துவிட்டார். சேலத்து சிங்கம் வீரபாண்டியாரின் நினைவை போற்றும் விதத்தில் வீரபாண்டியார் கொடிமேடை அமைக்கப்பட்டிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநாட்டின் தொடக்க நிகழ்வாக கொடியேற்றி இந்த நிகழ்வு தொடங்கப்பட இருக்கிறது.
திமுக இளைஞரணி 2வது மாநில மாநாடு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. மாநாட்டு திடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்பொழுது வந்திருக்கிறார்.
நம்முடைய விழா மேடைக்கு இளந்தலைவர் வந்துவிட்டார்.
இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் குணசேகரன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய கொடிமேடைக்கு
குணசேகரன், விவரங்கள்.
இன்னும் சில நிமிடங்களில் இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநாடு என்பது மிக பிரம்மாண்டமான முறையில் எழுச்சி இந்த மாநாடு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கின்றது.
வந்துவிட்டார்.
இந்த தொடக்க நிகழ்ச்சிக்காக முதலமைச்சர் திமுக.
தளபதி, திராவிட நாயகர் தளபதி, கழக தலைவர் தளபதி, முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ் ஓங்குக. முத்தமிழறிஞர் கலைஞருடைய புகழ் ஓங்குக. தலைவர் தளபதி, திராவிட நாயகர் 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 தளபதி, தமிழக முதல்வர் தளபதி, கழக தலைவர் தளபதி, கழக தலைவர், கழக தலைவர், திராவிட நாயகர் தளபதி, திராவிட நாயகர் தளபதி.
இதோ நம் நம்பிக்கை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டுள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உங்களின் பலத்த கரகோஷங்களை எழுப்பி வருக வருக என அன்புடன் வரவேற்பினை தெரிவிப்போம்.
இதோ உங்களை காண நம் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாநாட்டின் கழக கொடி திடலிற்கு வருகை தந்துள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
திராவிட மாடலின் நாயகன் நம்மிடையே வந்துவிட்டார். மகளிர் உரிமை தொகை தந்த மாண்புமிகு முதல்வர் நம்மிடையே வந்துவிட்டார். அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கிய சமூக நீதி காவலர் நம்மிடையே வந்துவிட்டார். வாழ்க வாழ்க வாழ்கவே. தலைவர் தளபதி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தலைவர் தளபதி வாழ்கவே.
பெண்களுக்கான உரிமையை இந்த மண் பல்வேறு இடங்களில் போராடி பெற்றுள்ளது. பெண்களுக்கான சொத்துரிமை சட்டத்தை இந்தியாவில் முதன்முறையாக கொண்டு வந்து அளித்தார் முத்தமிழறிஞர் கலைஞர். மகளிரின் மாண்பு காத்த, சுய மரியாதையை காத்த மகளிரின் தன்னம்பிக்கை தத்துவம் முத்தமிழறிஞர் கலைஞரின் கருப்பு சிவப்பு கொடியை பெரும் மரியாதைக்கு உரிய பகுத்தறிவுவாதியும் திராவிடத்தை இறுக பற்றி கொண்டிருக்கும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்கள் கழக இளைஞரணி மாநில மாநாட்டில் கழக கொடியினை ஏற்றி வைத்து சிறப்பிக்கிறார்கள்.
எங்களின் மூச்சு திராவிடம் தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம் தான் எங்கள் பாதையாச்சு, எனக்கு தலைவன் நீ அல்லவா, தமிழே தான் இங்கே எங்களின் மூச்சு, திராவிடம் தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம் தான் எங்கள் பாதையாச்சு.
இதோ கருப்பு சிவப்பு நம் கழக கொடி பட்டொளி வீசி பறக்கிறது.
வெல்லட்டும் வெல்லட்டும், திமுக கழகம் வெல்லட்டும்.
கருப்பு சிவப்பு கழக கொடி பட்டொளி வீசி பறக்கிறது திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டின் கொடி மேடையில்.
1949 Robinson பூங்காவில் அடிமைப்பட்டு கிடந்த தமிழர்களின் வாழ்வில் விடியலை தர ஓங்கி உயர்த்தப்பட்ட இருவண்ண கொடி இதோ
சேலத்தில் திமுக இளைஞரணி 2வது மாநில மாநாடு தற்பொழுது தொடங்கியிருக்கிறது.
பட்டொளி வீசி பறக்கிறது.
கொடியை தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் கனிமொழி அவர்கள் ஏற்றி வைத்திருக்கிறார்கள்.
அதன் முதற் பாதியில் இருக்கும் கருப்பு தமிழ்நாட்டில் நிலவிய சமூக அரசியல் பொருளாதாரத்தில் நிலவிய இருளை குறிப்பதாகவும்.
இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் குமரேசன். குமரேசன், விவரங்கள்.
திமுக இளைஞரணியின் மாநில மாநாடு தற்போது முதல் நிகழ்ச்சியாக தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக திமுக கழகத்தின் இருவண்ண கொடி என்பது கருப்பு சிவப்பு கொடி. இந்த கொடியேற்றம் நிகழ்ச்சி தான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது மாநாட்டு திடலின் முன்பாக வீரபாண்டியார் கொடிமேடை என அமைக்கப்பட்டு அதில் 100 அடி உயரத்தில் கொடிக்கம்பம் நடப்பட்டுள்ளது. அந்த கொடிக்கம்பத்தில் தான் தற்போது இந்த கொடியேற்ற நிகழ்ச்சி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கனிமொழி MP அவர்கள் தற்போது கொடியேற்றிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையிலும் தற்போது அந்த கொடியேற்றம் என்பது நடந்திருக்கிறது. குறிப்பாக கனிமொழி அவர்கள் தற்போது இந்த இருவண்ண கொடியை ஏற்றியிருக்கிறார். 100 அடி உயர இந்த கொடிக்கம்பத்தில் 16 அடி உயரமும் 26 அடி அகலமும் கொண்ட மிக பிரம்மாண்டமான இருவண்ண கொடி தற்போது ஏற்றப்பட்டிருக்கிறது. அந்த இருவண்ண கொடியானது தற்போது பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் இந்த கொடிக்கம்பத்திற்கு அருகேயே தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் மற்றும் பேராசிரியர் ஆகியோருடைய சிலைகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சிலைகளுக்கு தற்போது மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி தான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் தற்போது அந்த சிலைகளுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். குறிப்பாக தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா, கலைஞர் மற்றும் பேராசிரியர் ஆகியோர் சிலைகளுக்கு தற்போது மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் துரைமுருகன், அதே போல கழகத்தின் பொருளாளர் TR Balu மற்றும் அமைச்சர்கள் KN Nehru, Muthusamy, Sekar Babu, Murthy, Raghupathi, Anbil Mahesh Poyyamozhi, Geetha Jeevan, CV Ganesan, Gingee Mastan, Kayalvizhi, Anitha Radhakrishnan என ஏராளமான அமைச்சர்களும் அதே போல கட்சி மூத்த நிர்வாகிகளும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இதில் பங்கேற்றிருக்கார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த மாநாட்டை முன்னின்று நடத்திய சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் SR Sivalingam, Salem மத்திய மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன், அதே போல சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் TM Selvaganapathi ஆகியோரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கார்கள். தற்போது இதனை தொடர்ந்து இப்பொழுது இந்த மாநாட்டை திறந்து வைப்பதற்கான நிகழ்ச்சி, அந்த நுழைவாயிலை திறந்து வைப்பதற்கான நிகழ்ச்சி தற்போது நடைபெறுகிறது.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தற்போது சென்று கொண்டிருக்கிறார்கள். தற்போது அந்த மாநாட்டு சிறப்பு நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் அவர்கள் இந்த மாநாட்டை திறந்து வைக்கவிருக்கிறார்கள். தற்போது அந்த காட்சியை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எழிலரசன் அவர்கள் தற்போது இந்த மாநாட்டினை திறந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது செழியன் தோரண வாயில் என்ற வகையில் தற்போது இந்த மாநாடானது மாநாட்டு நுழைவாயில் திடல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த செழியன் தோரண வாயிலை தான் தற்போது எம்எல்ஏ எழிலரசன் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். அந்த காட்சியை தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அதே போல பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் அவர்களும் பொருளாளர் TR Balu அவர்களும் மூத்த அமைச்சர்களும் மூத்த கழக நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கார்கள். தற்போது இந்த ரிப்பன் வெட்டி இந்த மாநாடு திறப்பு விழாவானது தொடங்கியிருக்கிறது. இந்த மாநாட்டில் முதல் கட்டமாக வரவேற்பு குழு தலைவர் ஜோயல் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்த இருக்கிறார். பின்னர் மாநாட்டு தலைவராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முன்மொழிதல் மற்றும் வழிமொழிதல் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் KN Nehru அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து மொழிப்போர் தியாகிகள் படத்திறப்பு விழா நடைபெற இருக்கிறது. அரசு கொறடா கோவி செழியன் அவர்கள் தியாகிகளின் படத்திறப்பு விழாவை திறந்து வைத்து சிறப்புரையாற்ற இருக்கிறார். இதனைத் தொடர்ந்துதான் 22 தலைப்புகளில் சிறப்பு தலைப்புகளில், அதாவது பல்வேறு தலைப்புகளில் இந்த உரையாற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் உரையாற்றும் நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. தற்போது முதல் நிகழ்ச்சியாக கொடிக்கம்பத்தில் இந்த கொடியேற்று நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. கனிமொழி எம்பி அவர்கள் கொடியேற்றி தற்போது இந்த நிகழ்ச்சியை தோற்று வைத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து மாநாட்டு நுழைவாயில் சிறப்பு நடந்து தற்போது மாநாடு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக தற்போது முதலமைச்சர் அவர்கள் காரில் ஏறி சென்று கொண்டிருக்கிறார். இந்த மாநாட்டில் 1.5 லட்சம் இளைஞரணி தொண்டர்கள் பங்கேற்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த மாநாடு மிக எழுச்சி மிகுந்த மாநாடாக நடைபெற தற்போது ஆயத்தமிட்டு கொடியானது பறந்து கொண்டிருக்கின்றது. பட்டொலி வீசி இந்த இருவண்ண கொடி தற்போது பறந்து கொண்டிருக்கும் காட்சியை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக தற்போது முதலமைச்சர் அவர்கள் காரில் ஏறி செல்லும் காட்சியை நாம் பார்க்கின்றோம். இதனைத் தொடர்ந்து மாநாடானது தொடங்கி இருக்கிறது. மாநாட்டு நுழைவாயிலை சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து மாநாடு வரவேற்பு குழு தலைவர் கோயல் அவர்கள் வரவேற்பு உரை நிகழ்த்த இருக்கிறார். பின்னர் மாநாட்டு தலைவராக உதயநிதி ஸ்டாலினை முன்மொழிதல் மற்றும் வழிமொழிதல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இந்த கூட்டமானது, இந்த மாநாடானது தொடங்கி இருக்கிறது. இந்த மாநாட்டை பொறுத்தவரை 22 தலைப்புகள், அதாவது இளைஞரணி கண்ட களங்கள், திராவிட மாடல் எல்லோருக்கும் எல்லாம், நிதித்துறையில் மாநில உரிமைகள் பறிப்பு, தமிழ்நாட்டின் கல்வி புரட்சி, மொழிப்போர் இந்தி திணிப்பு எதிர்ப்பு, கலைஞர் பாதையில் நம் தலைவர், மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி, தலைவர் ஆட்சியில் தொழில் புரட்சி என்பன உள்ளிட்ட 22 தலைப்புகளில் ஒரு சிறப்பு அழைப்பாளர்கள் சிறப்புரை ஆற்ற இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மாலையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றுகிறார். பின்னர் TR Balu அவர்களும் அதனைத் தொடர்ந்து துரைமுருகன் அவர்களும் உரையாற்றிய பின்னர் இறுதியாக ஸ்டாலின் அவர்கள், அதாவது திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் இறுதியாக உரை நிகழ்த்தியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இந்த மாநாடு நிறைவு பெறுகிறது. இந்த வகையில்தான் இந்த மாநாட்டின் முதல் நிகழ்ச்சியாக தற்போது கட்சி கொடி ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்று தற்போது இந்த மாநாடு துவங்க இருக்கிறது. அதாவது வீரபாண்டியார் கொடிமேடை என இந்த முகப்பு பகுதியில் அமைக்கப்பட்டு அதில் 100 அடி உயர கொடிக்கம்பம் நடப்பட்டு தற்போது இந்த கொடிக்கம்பத்தில் இருவண்ண கொடியானது பட்டொலி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. அதாவது 16 அடி உயரமும் 26 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்ட கொடிதான் தற்போது மாநாட்டின் முகப்பு பகுதியில் பட்டொலி வீசி பறந்து கொண்டிருக்கின்றது. அந்த காட்சியை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மாநாட்டில் பங்கேற்பதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இளைஞரணியினர் சிறப்பு ரயில்கள் மூலமாகவும் பேருந்துகள் மூலமாகவும் கார் மற்றும் வேன்கள் மூலமாகவும் அணி அணியாக வந்து கொண்டு பங்கேற்றுக் கொண்டிருக்கும் அந்த காட்சியை மட்டும் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த திடல் முழுவதுமாக எங்கு பார்த்தாலும் மக்கள் தலைகளாக காட்சியை அளித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில்தான் எழுச்சி மிகுந்த மாநாடு, உலக சாதனை படைக்கும் மாநாடாக இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டின் முதல் நிகழ்ச்சி தான் தற்போது அந்த கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்று முடிந்திருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் மாநாடு துவங்கி இருக்கிறது. மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளர்கள் ஒரு எழுச்சி மிகுந்த உரையை நிகழ்த்த இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மாலை வேளையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது.
குமரேசன், மாநாட்டு திடலுக்கு வந்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு லட்சக்கணக்கான நிர்வாகிகள், லட்சக்கணக்கான திமுக தொண்டர்கள் ஒரு உற்சாகமான பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்திருக்காங்க. அந்த அரங்கு பார்க்கும் போதே மிகவும் பிரம்மாண்டமாக இருக்குது. குறிப்பா சொல்லணும்னா கோபாலபுரம் இல்லம் முகப்பு தோன்ற மாதிரி அங்க ஒரு இல்லம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று முரசொலி நூலகம் அங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரங்கத்தை பத்தி விரிவா சொல்ல முடியுமா?
நிச்சயமாக இந்த மாநாடு என்பது மிக பிரம்மாண்டமான அளவில் 100 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாநாட்டு திடல் மட்டும் 9 லட்சம் சதுரடி கொண்டது. இதில் 1.5 லட்சம் இளைஞரணியினர், திமுக இளைஞரணிகள் ஒரே நேரத்தில் அமர்ந்து பார்க்கும் வகையில் 1.5 லட்சம் சேர்கள் போடப்பட்டு இந்த மாநாடு மிக பிரம்மாண்டமான அளவில் ஒரு உலக சாதனை மாநாடாக நடத்த திட்டமிட்டப்பட்டுதான் ஒவ்வொரு அரங்குகளும் பிரம்மாண்டமாக நிறுவப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் தற்போது இந்த மாநாடானது துவங்கி இருக்கிறது. இந்த மாநாட்டில் அது மட்டும் இல்லாமல் திமுக தலைவரும் அதே போல முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்றுவிட்டு ஓய்வெடுப்பதற்காக இந்த மாநாட்டின் பின்புறம் மிக பிரம்மாண்டமான அளவில் கலைஞர் அவர்கள் வசித்த அந்த இல்லம் நிறுவப்பட்டிருக்கிறது. அந்த இல்லத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் ஓய்வெடுப்பதற்காக இந்த இல்லம் நிறுவப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அன்பகம் என்ற ஒரு அமைப்பில் ஒரு கட்டிடமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதில் முரசொலி மாறன் அவர்களின் நினைவாக அங்கு புத்தக கண்காட்சியும் அதாவது புகைப்பட கண்காட்சியும் நடக்கிறது. அந்த புத்தக கண்காட்சி மற்றும் புகைப்பட கண்காட்சியில் திமுக வரலாறு குறித்த ஏராளமான புத்தகங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் இந்த கட்சி திமுக கட்சி தொடங்கிய அனைத்து புகைப்படங்களும் அந்த கண்காட்சியில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த வகையில் தான் ஒரு பக்கம் முரசொலி விற்பனை புத்தக விற்பனை நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஏராளமான புத்தகங்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் தான் மாநாட்டில் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து இந்த மாநாடு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு எழுச்சி மிகுந்த மாநாடாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டில் பங்கேற்கக்கூடிய அனைவருக்கும் உணவு கொடுக்கும் வகையில் மதிய வேளையில் அசைவ உணவு பிரியாணியும் அதே போல சைவ உணவும் வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கின்றது. 2500 சமையல் கலைஞர்கள் அந்த சமையல் செய்யும் பணியில் ஈடுபட்டு அவர்கள் தற்போது சமையல் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சரியாக 12 மணி அளவில் ஒவ்வொருவருக்கும் உணவு தனித்தனியாக அதாவது பாக்கெட் வடிவில் வழங்கப்பட இருக்கிறது. இந்த வகையில் தான் இந்த மாநாட்டில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மாநாட்டின் பல்வேறு இடங்களிலும் குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி என பல்வேறு வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மாநாட்டின் முன்புறமாக நீட் விலக்கு நம் இலக்கு, நீட் விலக்கு நம் இலக்கு என்ற வகையில் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக அந்த நீட் விலக்கு தொடர்பான கடிதங்கள் 50 லட்சத்துக்கும் மேற்பட்ட கடிதங்கள் பெறப்பட்டது. அந்த கடித குவியல் ஒரு கண்ணாடி பேழைக்குள் தற்போது வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடித குவியல் இன்னும் சில நாட்களில் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் தான் மாநாட்டில் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பல்வேறு சிறப்பு அம்சங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. தற்போது இந்த மாநாட்டில் துவக்க விழா என்பது நடைபெறுகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அதே போல உதயநிதி, இந்த மாநாட்டின் தலைவராக உள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கனிமொழி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் என பலரும் இந்த மாநாட்டில் தற்போது பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த மாநாட்டு சிறப்பு நிகழ்ச்சி, அதாவது சிறப்பு உரை, சிறப்பு அழைப்பாளர்களின் சிறப்பு உரை என்பது இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது.
குமரேசன், உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.